காலி மாத்தறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது மாகாணத்திலும் அத்துடன் அம்பாறை மட்டக்களப்பு மாத்தளை நுவரெலியா மற்றும் அம்மாந்தோட்டை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் പ്രദേശങ്ങളിൽ വാനിലെ നിലവകൂടും മത്തികമൂമേൽ വടമേൽ ഊവാ മഹാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും അതു കാലി മാത്തറും അനുരാധപുരം മാവട്ടങ്ങളിലും കാലവേളയിൽ പനിമൂട്ടം കാണപ്പെടും കടൽ പ്രാധാന്യങ്ങളെ പൊറത്തവരെയും காலி சொடக்கம் மாத்தரையூடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் சீரான வானிலை காணப்படும் கடல் பிராந்தியங்களில் மனுச்சியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் വടകിഴക്ക് ദിശയിലിരുന്ന് കാറ്റ് വീശും കൊഴുമ്പു തുടക്കം പുത്തളം ഊടാ മണ്ണാർ വരെയാണ് അത്തു മാത്രം ഹമ്പോട്ടൂടാ പൊത്തിയിൽ വരെയാണ് കടൽ പ്രാതിയങ്ങളിൽ മണിത്യാലു നാപ്പത് മുതൽ ഐമ്പത് കിലോമീറ്ററിലും ലും കൂടിയ വേഗത്തിൽ അടിക്കടി കാ വീസക്കൂടും ഇവറാണ സന്ദർഭങ്ങളിൽ കടൽ പ്രാന്യങ്ങൾ ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும்